Hello, good morning viewers. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்குங்க. டீ டைம் ஸ்நாக்குங்க. என்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. என்ன பொருள் வச்சு செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்களேன். பாருங்கள், கோதுமை மாவுங்க. சின்ன டம்ளரில் ஒரு 3 டம்ளர் கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து போட்டிருக்கேங்க. இதை வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டேங்க. போட்டு வச்சுட்டு இதுக்கு நம்ம என்னென்ன சேர்த்துறோன்னு சொல்லி காமிக்கிற பாருங்களேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. அதுலேயே போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த பக்கம் பாருங்கள், ஒரு 5 பட்டை மிளகா, வரமிளகாயும் கருவேப்பிலை கொஞ்சமும் ஒரு 2 ஸ்பூன் பெருஞ்சீரகமும் ஒரு கட்டி பூண்டு நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம சின்ன ஜாரில் போட்டு கோஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்கணுன்னா தண்ணி ஊற்றி இல்லை, அப்படியே அரைச்சுன்னா பவுட்ரு மாரியும் வராதுங்க, திப்பு திப்பையாக கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் எடுக்கணுங்க. இப்படி எடுத்து இதையும் நம்ம மாவோட போட்டு பிசைஞ்சுக்கணுங்க. மாவுக்கு வந்து நம்ம சப்பாத்தி மாவு இல்லாமல் பூரி மாவுக்கு பிசைகிற மாரி பிசைஞ்சுக்குங்க. கெட்டியாக நல்லா தண்ணி தெளித்து ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சுக்குங்க. ஏன்னா அப்போ தான் வந்து எண்ணெய் இழுக்காது. நல்லா கெட்டியாக இந்த அளவு சாஃப்டாக அமுத்தி பிசைஞ்சுக்குங்க. நல்லா அந்த மிளகா, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் சின்ன சின்ன பீஸாக தெரியும் தேய்க்கும் போது. அது நல்லா நல்லா இதாக இருக்கும். நம்ம மஞ்சத்தூளும் போடவும் கொஞ்சம் கலராகவும் இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பெரிய பெரிய உருண்டையாக எடுத்து நல்லா நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கல்லை வச்சுட்டு நல்லா பரத்தி விட்டுடுங்க. பரத்தி விட்டுட்டு எட்ஜஸ் எல்லாம் சைட்லெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. நீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்புறமா நம்ம தேய்ச்சிக்கலாம். திரும்ப மற்ற மாவோட போட்டு தேய்ச்சிக்கிட்டு நம்மளுக்கு வேண்டிய ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. ஸ்கொயராகவோ டைமண்டாவோ என்ன ஷேப் வேணுமோ நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி பாருங்களேன், அந்த மிளகா அந்த கருவேப்பிலை இதெல்லாம் தெரியுதுங்களா? நல்லா பீசஸாக தெரியும். அது சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. ஸ்வீட்டு அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாப்பிடவும் நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்தமாரி 4 பக்கமும் அந்த இதெல்லாம் சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வெட்டிட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. கத்தியை வச்சு, நான் கத்தி வச்சு கட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட பீஸா கட்டுறது இருந்ததுன்னு வைங்களேன், ஈஸியாக வச்சு இழுத்துடலாம். எடுத்து கட் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டோம்னா தான் அப்படியே போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். கோதுமை மாவில் செய்கிறது நல்லாவும் இருக்குங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடையில் போய் வாங்காமல் நம்ம வீட்டில் பிள்ளைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், ரொம்ப திக்காகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் தேய்க்கக்கூடாதுங்க. மீடியமாக இந்த அளவு தேய்ச்சி எடுத்துக்குங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் பாருங்கள், நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பு, டைமண்ட் ஷேப்பு அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு தான், இந்த அளவு மொத்தம் இருந்தால் போதுங்க. தேய்ச்சி நம்ம எண்ணெய் வாணலில் ஊற்றி காய வச்சுருக்கோங்க. அந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தாங்க. தேய்ச்சதை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுட்டோம்னா 2 3 பேஜ் 4 பேஜாக போட்டு எடுக்க வேண்டியது தாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ஸ்நாக்ஸ் வெளியெல்லாம் போய் கடையில் கேட்டு வாங்கி சாப்பிட மாட்டாங்கங்க. அழகாக நம்ம இந்தமாரி வீட்டில் செஞ்சு இது ஒரு நாளைக்கு செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா கெட்டெல்லாம் போகாதுங்க, நவுத்து போகாது, நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 10 நாள் வச்சு கூட நம்ம டெய்லி நாள் எடுத்து கொடுக்கலாங்க. அந்தமாரி செஞ்சு கொடுக்கலாம், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க. உங்கள் பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இது எண்ணெய் அதிகமாக இழுக்காதுங்க. அதனால் தைரியமாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லா டைஜஸ்ட் ஆகாதுன்னு பயப்படவும் வேண்டாம். நம்ம பூண்டு பெருஞ்சீரகம்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லாயிருக்கும். அதனால் தாராளமாக இதுமாரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. இதேமாரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மொதல் தடவையாக நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா மறக்காமல் நம்மளோட MV vlogs of Malarvizhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தீங்கன்னா பார்த்துட்டு கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் தான் என்னோடய மோட்டிவேஷனாக இருக்குங்க. அடுத்தடுத்து நான் என்ன செய்யலாம், ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் சொன்னீங்கன்னா தான் நான் அந்த கரெக்ஷனை கரெக்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் பேட்ச் எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் போட்டோம் பாருங்கள். போட்டு இதேமாரி நம்ம அதை வச்சுருக்கிற மாவை எல்லாத்தையும் தேய்ச்சி இதேமாரி கட் பண்ணி எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்து வச்சிட்டோம்னா அப்படி சும்மா எடுத்தோன்னு வைங்களேன். ஆனால் இன்னொன்றுங்க, இது வந்து பொரித்து எடுத்ததும் சூட்டோடு எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த கிறிஸ்பினஸ் தெரியாது, கொஞ்சம் லேசாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. கொஞ்சம் ஆற வச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. சூப்பராக மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நீங்கள் சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் கூட தயிர் சாதத்துக்கெல்லாம் வச்சு தொட்டுட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதோட நான் இப்படியே எடுத்து வச்சுட்டேங்க. நீங்கள் இன்னொரு இது செய்யலாம். எப்படின்னா, எடுத்து சூடாக நம்ம பிளேட்டில் போட்டு வைக்கிறோம்லங்க, அது மேலே வந்து பெப்பர் பவுட்ரு போட்டுருங்க. பெப்பர் பவுட்ரு போட்டு நல்லா குலுக்கி விட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் சுருக்குன்னு நல்லா காரமாக இருக்குங்க. அந்த பெப்பர் போட்டோம்னா இன்னுமே நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். நான் ஆனால் பெப்பர் போடலைங்க, போடாமல் தான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் எடுத்த மாவுக்கு இவ்வளோ வந்ததுங்க. எந்த அளவு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். Thank you.